வருஷம் வருஷம் தீபாவளி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட்க்கு லீவ் இருக்காது, ஆஃபீஸ் போயிடுவாங்க. ஆனால் இந்த வருஷம் ரொம்ப அதிசயமாக இருக்குது, லீவு கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி காலையில் சிக்கன்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்க. நல்லா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தாங்க. நானுமே ஊருக்கு போயிட்டு வந்திருந்தேன். பையனுக்கு குவார்ட்டர்லி எக்ஸாம் லீவ் விட்டதுனால அங்கே போயிட்டு இங்கே வந்ததுனால எதுவுமே ஸ்பெஷலாக செய்யலை. என்ன சமைக்கலாங்கிற ஒரு ஐடியா இல்லைங்க. அவங்கக்கிட்ட கேட்கும்போது தலச்சேரி பிரியாணி வச்சு கொடுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பிரியாணி சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருந்தது. அது கூடவே சிக்கன் 65 ரைத்தா வச்சுருந்தேன். நேற்று நைட்லேருந்து இப்போ வரைக்கும் ஜன்னல் கதவு எதுவுமே திறக்கலை. வெடி சத்தம் டமால் டுமில்னு காது கிழிக்குதுங்க. ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் பட்டாசு வாங்கி கொடுத்து விடுவாங்க. இந்த வருஷமும் நிறைய பட்டாசு வாங்கி கொடுத்து விட்டுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்து வீடுகளில் ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, பாயசம்னு சொல்லிட்டு அவங்களும் கொடுத்து விட்டுருந்தாங்க. எனக்கு தீபாவளினாலே என்ன ஞாபகத்துக்கு வரும்னா, சின்ன வயசில் எல்லாரும் வெடி வெடிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும். அதை பார்க்கறதுக்கு ரொம்பவே ஆசையாக இருக்கும். ஆனால் வாங்குறதுக்கு காசு இருக்காதுங்க. ரோடு ஃபுல்லாக தேடுவோங்க. நிறைய பேர் பட்டாசு வெடிச்சிருப்பாங்க இல்லையா, அதில் ஏதாவது ஒரு வெடி கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ரெண்டு வெடி கிடைச்சா அதுவே ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் 6th 7th படிக்கும்போது நல்லா ஞாபகம் இருக்குது. இந்த சீனி வெடின்னு சொல்லிட்டு ஒரு பாக்கெட் வாங்குவோம். 5 ரூபான்னு இருக்கும். அதில் நிறைய வெடி இருக்கும். அதை திரிய பிச்சு பிச்சு போட்டு வெடிப்போம். இப்போ இவ்வளோ பட்டாசு இருந்தும் வெடிக்கிறதுக்கு சுத்தமாக எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. பக்கத்தில் எல்லாருமே போட்டுக்கிட்டு இருந்தாங்களா, அதை கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.